தம் பிள்ளைக்கு மன்னிப்பு கிடைக்கணுங்கிற நினப்பு ஒரு பக்கம், அதே நேரம் கடைசி வரைக்கும் உங்க குடும்பத்துல தம் பொண்ண புரிஞ்சுக்காம போயிடுவாங்களோன்ற பதட்டம் ஒரு பக்கம். அதனால அவங்க உனக்கு ஒரு லெட்டர் எழுதியிருக்காங்க. இந்த லெட்டரை ஏன் அவங்க அப்பவே உனக்கு அனுப்பி வைக்கலன்னு எனக்கு தெரியல. நேத்து அவங்க ரூமை நான் கிளீன் பண்ணும்போது இந்த லெட்டர் கிடைச்சது. நான் படிச்சு பார்த்தேன். அதுக்கப்புறம் இந்த லெட்டர் உங்ககிட்ட கொடுத்து நீ படிச்சு பார்த்தீன்னா கண்டிப்பா உன் மனசு மாறுங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு வந்துச்சு. அதுக்காக தான்ப்பா இங்க வந்திருக்கேன். தயவு செஞ்சு இந்த லெட்டரை படிச்சு பாருப்பா.
இந்தாடா, என்னன்னு படுறா.
வணக்கம் முத்துப்பாண்டி, நான் வைஷாலி. என் பொண்ணு பேர் ஹாசினி. அவள் தெரியாமல் உங்கள் மாமாவை ஆக்சிடென்ட் பண்ணிட்டா. என் பொண்ணு ஒரு பார்ட்டிக்கு போயிருந்தா. அவளுக்கு ட்ரிங்க்ஸ் பண்ணுற பழக்கம் இல்லை. ஆனால் அங்கே வந்து அவள் ஃப்ரெண்ட்ஸுங்க ஃபன் பண்ணுறதா நினச்சி என் பொண்ணு குடித்த கூல்ட்ரிங்க்ஸில் அவளுக்கே தெரியாமல் லிக்கரை கலந்துட்டாங்க. அதை குடிச்சிட்டு கார் ஓட்டினப்ப தான் என் பொண்ணு உங்கள் மாமாவை ஆக்சிடென்ட் பண்ணிட்டா. உங்கள் மாமா என்னோட கிளைண்ட்டு தான். அதனால் அவர் குடும்பத்தை பற்றின எல்லா விவரமும் எனக்கு தெரியும். உங்கள் மாமா ராமசாமி ரொம்ப நல்ல மனுஷன். அவர் தான் பிள்ளைங்க மேலே ரொம்ப அக்கறையும் பாசமும் வச்சுருக்காரு. ஆனால் அவரோட ஒரு பிள்ளைக்கு கூட கல்யாணம் காட்சின்னு எதையுமே பார்க்காம போய் சேர்ந்துட்டாரு. அதுவும் என் மகளால். அந்த தப்புக்காக என் மகளை நான் ஜெயிலுக்கு கூட அனுப்பியிருக்கலாம். அதனால் அவளுக்கு தண்டனை கிடைக்கும். ஆனால் ராமசாமியோட பிள்ளைங்களுக்கு என்ன நல்லது நடக்கும்? அவங்களோட சாபம் என் பொண்ணை சும்மா விடாது. அதனால தான் என் பொண்ணை உங்கள் வீட்டுக்கு அனுப்புனேன். ராமசாமி உயிரோடு இருந்து அவர் பொண்ணுங்களை எப்படி பார்த்துருந்துருப்பாரோ, அவங்களோட தேவைகளை எப்படி நிறைவேற்றிருப்பாரோ, அதையெல்லாம் என் பொண்ணு செய்யணும்னு சொன்னேன். அதுக்கப்புறம் தான் தன்னால் ராமசாமி இறந்தாருன்ற உண்மையை ராமசாமியோட பொண்ணுங்களில் ஒரு பொண்ணுக்கிட்டையாவது மறைக்காமல் சொல்லி அவங்க கொடுக்குற தண்டனையை வாங்கிக்கோன்னு சொன்னேன். அதுக்கப்புறம் அவர் பொண்ணுங்க என் பொண்ணை மன்னிக்கிற வரைக்கும் என் பொண்ணு உங்கள் வீட்டில் வேலைக்காரியாக இருக்கணும்னு சொன்னேன். அங்கே அவள் என்னென்ன கஷ்டம்லாம் அனுபவிச்சுட்டு இருக்கான்றதெல்லாம் உனக்கு நல்லா தெரியும். நீ அவள் யாருன்னு தெரியாமல் அவளை காதலிச்சிருக்க. அது மூலியமாக மீனாட்சி கல்யாணம் நின்று அதில் என் பொண்ணு ரொம்பவே அவமானப்பட்டா. ஆனால் அவள் என் கட்டளைக்கு கட்டுப்பட்டு உங்கள் வீட்டில் என்ன வேலைக்கார பொண்ணாக தான் இருக்கா. உங்கள் குடும்பத்துக்கு முடிஞ்ச அளவுக்கு நல்லது பண்ணிக்கிட்டு இருக்கா. அவள் பாவம் தம்பி, அவள் மனசறிஞ்சு எந்த தப்பும் பண்ணலை. எல்லாம் சூழ்நிலை தான்.